என் அன்பு குழந்தையே, உன் வயதை தொட்டுவிட்டாயல்லவா? இதோ உன் வாழ்க்கையை பற்றி முழுமையாக நான் சொல்கின்றேன், கேட்டு தெரிந்து கொள். உன் வாழ்க்கை ஏன் இப்படி கஷ்டத்திலேயே இருக்கின்றது என்கின்ற மிகப்பெரிய ஐயம் உன் மனதிற்குள் எப்பொழுதும் எழுந்து கொண்டே இருக்கின்றது. பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது எல்லாம் எதற்காக நாம் வாழ்க்கையில் பிறந்தோம் என்கின்ற மிகப்பெரிய ஐயம் உன் மனதிற்குள் தோன்றுகின்றது. இத்தனைக்கும் மேலாக என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் அதிகமாக செயல்பட்டு கொண்டிருப்பதால் அத்தனை பிரச்சனைகளையும் சமாளித்து இன்றளவும் கம்பீரமாக உன் வாழ்க்கையில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உன் மனநிலையை நீ சற்று மாற்றிக்கொள்ள வேண்டும் என் குழந்தையே. எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிப்பது என்ற மனநிலையை மாற்றி எவ்வளவு கஷ்டத்தை வந்தாலும் நாம் இறைவனின் துணையோடு தாண்டி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று நேர்மறையாக சிந்தித்துப்பார். இந்த கணபதி சாதாரணமாக அனைவருடைய செவிகளிலும் என்னுடைய வாக்கை கொண்டு சேர்ப்பது இல்லை. அந்த வகையில் பெரும் அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் நீ பெற்றிருப்பதால் இப்பொழுது உன் வாழ்க்கையை பற்றிய தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு என்னுடைய வாக்கு உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருக்கின்றது என்றால் நீ எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருக்க வேண்டும். இந்த நொடி முதலேயே நீ பேரதிசயத்தையும் பெரும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய தருணத்தில் நுழைந்து விட்டாய். இனி இந்த கணபதியினுடைய அருள் பெரும் மழையாக உன்னுடைய வாழ்க்கையில் பொழிய தொடங்கிவிடும். வறட்சி என்கின்ற ஒரு நிலை உன் வாழ்க்கையில் இனி இருக்கப் போவது இல்லை. செழிப்பாக பசுமையாக உன்னுடைய வாழ்க்கை இனி இருக்கும். ஆரோக்கியத்தை இழந்தது போல ஏன் சோர்ந்து போகின்றாய்? உனக்குள் இருக்கக்கூடிய சக்திகளை எல்லாம் நீ வெளியே கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும். அந்த சக்திகளினுடைய வெளிப்பாடுதான் உன் வாழ்விற்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியது. எத்தனை பொறுப்பு நிறைந்தவனாக நீ இருந்தாலும், முயற்சிகளை செய்து கொண்டே இருந்தாலும், ஏதோ ஒரு இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு பாடத்தை தான் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கின்றதே தவிர எந்த பலனையும் கொடுத்த பாடு இல்லை என்று பலமுறை சிந்தித்திருக்கின்றாய். அவ்வளவு அனுபவங்களை உன் வாழ்க்கையில் கற்று தேர்ந்த நீ அத்தனை அனுபவங்களையும் பயன்படுத்தி இனி உன் வாழ்க்கையில் நீ வெற்றி காண்பாய். எவ்வளவு சோதனைகளை வாழ்க்கையில் சந்தித்தாலும் அத்தனை சோதனைகளையும் தாண்டி சாதனைகளை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த வாழ்க்கையை நமக்கு அற்புத வாய்ப்பையும் கொடுக்கக்கூடியதுதான். அப்படி பல வாய்ப்புகளை இனி வரும் நாட்களில் நீ பெறுவாய். துன்பம் என்கின்ற ஒன்றே தொடரப்போவது இல்லை. இன்பம் என்கின்ற ஒன்று ஆரம்பமாக போகின்றது. எதை எதையோ தேடி செல்கின்றோம், எதுவுமே கிடைக்கவில்லை. தேடிய இடத்திற்கே திரும்பவும் வந்து விடுகின்றோம். ஏன் கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை, ஏன் நடக்கவில்லை, நாம் முயற்சி செய்தோம், தேடினோம் என்று மன உளைச்சலுக்கு ஆளாகி அதே இடத்தில் சோர்ந்து விடுவதால் பலன் இல்லை.
நின்ற இடத்தில் இருந்து கொண்டே அத்தனையையும் பெறுவதற்கான யுக்தியை இறைவனின் துணையோடு பெற்றுக்கொள்ளக்கூடிய ரகசியத்தை இப்பொழுது சொல்கின்றேன், கேட்டுக்கொள். எல்லா சூழ்நிலைகளிலும் மனதை அமைதியாகவும் எல்லா சூழ்நிலைகளிலும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க தெரிந்து கொண்டால் இறைவனின் துணை அதிகமாக உனக்கு கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, கொடுத்து வைத்த குழந்தை நீ என்றுதான் நான் சொல்வேன். உன் பிரச்சனைகளிலிருந்து நீ முழுமையாக இனி வரும் நாட்களில் வெளிவரப் போகின்றாய். அதிகப்படியான துன்பங்களை சந்தித்திருக்கின்றாய் உன் வாழ்க்கையில். இனி படிப்படியாக இன்பங்களை ஒவ்வொன்றாக சந்திக்கவும் உள்ளாய். சந்தித்த துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாறக்கூடிய காலத்தில் இப்பொழுது நீ வந்து விட்டாய். உன் கனவுகள் எல்லாம் நினைவாகி காயெல்லாம் கனியாகி உன் வாழ்க்கை மலரத் தொடங்கிவிட்டது என் குழந்தையே. இனி ஒரு பயமும் வேண்டாம். இத்தனை வயதாகியும் எதைதான் சாதித்தோம் என்று நினைப்பதை காட்டிலும் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பதே மிகப்பெரிய விஷயம் என்று தெரிந்து கொண்டால் போதும். இவ்வளவு கஷ்டம் உன் வாழ்க்கையில் உன் மனதிற்குள் தோன்றாது. காலங்கள் என்னதான் அப்படி விட்டு செல்கின்றது அனுபவத்தை தவிர என்று யோசிக்காமல், காலங்கள் அனுபவம் என்கின்ற மிகப்பெரிய சொத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றது என்று தெரிந்து அந்த சொத்தை எப்படி பயன்படுத்தி பயனுள்ளதாக மாற்றி வரும் காலத்திற்கு அதை உபயோகமானதாக கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் போதும், எதையும் இழக்க வேண்டிய நிலை ஏற்படாது. அப்படி என்ன நாம் அனுபவித்து விட்டோம், எல்லாமே கஷ்டங்கள் தானே என்ற நிலை உனக்குள் தோன்றிவிட்டால் அது எப்பொழுதும் பயன்படாமல் போய்விடும். என் அன்பு குழந்தையே, நான் சொல்கின்ற விஷயங்கள் சில உனக்கு புரிய வரலாம், சில விஷயங்கள் உனக்கு புரியாமல் இருக்கலாம். புரியாத விஷயங்களையும் என்னுடைய திரு உருவத்தை உன் மனதில் ஆழமாக நினைக்கும் பொழுது ஞானத்தால் உனக்கு புரிய வரும். என்னிடம் இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்டிருக்கின்றாயல்லவா, அனைத்தையும் நான் செய்து கொடுப்பேன். இனி வரும் காலம் உனக்கே உனக்கான காலம், செழிப்பான காலம், பசுமையான காலம். அந்த காலத்தில் நீ பெறாத அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். நிறைவேறாத அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். தீராத அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். உன்னுடைய சொல்லும் செயலும் எப்பொழுதும் அழகாக இருக்கின்றது. அந்த அழகு நிறைந்த சொல்லும் செயலும் உன் வாழ்க்கையில் இனிமையை தான் கொண்டு வந்து சேர்க்கும். சில தடுமாறக்கூடிய நிலை வந்தால் அந்த நிலையிலிருந்து தடுமாறாமல் நீ சிறிதும் எதற்கும் அசையாமல் திடமாக நின்று அந்த சூழ்நிலையை கடந்து வருவதற்கு இந்த கணபதி நான் உனக்கு உறுதுணையாக இருந்து வழி நடத்துவேன். இனி எல்லாவற்றையும் சமாளித்து விடுவாய். சமாளிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். உன் சூழ்நிலைகள் அனைத்தும் உனக்கே உனக்காக சாதகமாக மாறும். ஆச்சரியங்கள் பல காத்திருக்கின்றது இனி உன் வாழ்க்கையில்.
சோகத்தை அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை மேலும் மேலும் இன்பத்தை அனுபவிக்க தயாராகிவிட்டது. பொன்னான காலம் உனக்காக பிறந்தே விட்டது. வறுமையில் சிக்கி தவித்த உன்னுடைய வாழ்க்கை இனி செல்வ செழிப்போடு நிச்சயம் இருக்கும். நீ எதை தேடினாயோ அது உன் அருகில் வந்து நிற்கும். இனிய நாளாக ஒவ்வொரு விடியலும் இருக்கும்படி உனக்கு நான் ஆசீர்வாதத்தை பொழிந்து விட்டேன். இந்த பதிவை உன் கண்களில் காண்பித்து நீ என் பிள்ளை என்பதை நான் உனக்கு உணர வைத்திருக்கின்றேன். உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் காலத்தில் கொண்டு வந்து சேர்த்து உன் வாழ்க்கைக்கு மிக பெரிய நன்மையை ஏற்படுத்துவேன். துன்பமும் துயரமும் இல்லை என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் இனி இன்பமும் சந்தோஷமும் நிரம்பி இருக்கும். சொந்த பந்தங்கள், நட்போடு உறவோடு எல்லா சந்தோஷத்தையும் நீ அனுபவிப்பாய். துன்பம் உன்னை தீண்டாமல் நான் உன்னை பாதுகாப்பேன். இன்பம் உன்னை விட்டு தொலையாமல் உன் அருகில் எப்பொழுதும் இருக்க நான் ஆணையிட்டு விட்டேன். உன் கனவுகள் எல்லாம் மெய்ப்பட போகின்றது. சந்தோஷத்தில் நீ துள்ளி குதிப்பாய் இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில். கஷ்டங்கள் நீங்கி நஷ்டங்கள் நீங்கி இன்பங்கள் பெருக்கெடுக்க என் ஆசீர்வாதத்தோடு இன்றைய தினத்திலிருந்து உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நல்ல நேரமும் நல்ல காலமும் பிறந்து விட்டது என் குழந்தையே. நல்லதே நடக்கும்.